வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் guna. இன்றைக்கி என்ன வேலை பார்க்க போகிறோம்னா, நிலைக்கு வந்து தொலை அடிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள். நம்மளுக்கு தெரிஞ்ச அண்ணன் அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த அண்ணன் பேர் வந்து கண்ணண்ணன். இப்போ இந்த மகரம் சாய்ச்சிட்டு இருக்காங்க பாருங்கள். தொலை அடித்து முடிச்சாச்சு. இது கொஞ்சம் ரிஸ்க்கான தொலை. நான் இது வீடியோ எடுத்தேன், சவுண்டு வந்துச்சு. ஆனால் கொஞ்சம் பாட்டு ஓடிக்கிட்டு இருந்துச்சு, அதனால் நம்ம சவுண்டை குறைச்சாச்சு. இல்லைன்னா அடி சவுண்டோட கேட்கும். இப்போ இந்த மகரம் சாய்ச்சி முடித்தோன்னா பாருங்கள், இது வந்து கிராஸ் மகரம், கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை அது. இப்போ நான் நாகம் வந்து அடிக்க வந்தேன், அப்படியே இந்த வீடியோவும் எடுத்துட்டேன். அந்த நாகம் வந்து அடிச்சிருக்கேன் பாருங்கள், கீழே இருக்குது. இது கார்பெண்டர் வேலை. ஃப்ரெண்ட்ஸ், ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, அந்த கமெண்ட்டுக்கு வந்து நான் பதிலும் ரிப்ளையும் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஒரு மூணு கமெண்ட்டு இந்த வீடியோவில் வரும். ஒவ்வொருத்தோ கேட்டிருக்காங்க, அதுக்கு அதுக்கேற்றபடி நான் பதில் கொடுத்துருக்கேன். ஏதாவது டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்.